நான் கிளைண்ட்டு கிட்ட சொன்ன விஷயந்தான் PDF ஃபைல ரெடி பண்ணுவேன். PDF ஃபைல இருக்கின்ற விஷயந்தான் வீடியோவில் ரெடி பண்ணுவேன். வீடியோவில் இருக்கின்ற விஷயந்தான் நான் அடுத்தடுத்து பகுதியாக ரிலீஸ் பண்ணுவேன். நான் சொல்லிக் கொடுக்கும் சப்ஜெக்ட் எந்த ஜோதிட புத்தகத்திலையும் இருக்காது. நான் சொல்லிக் கொடுக்கும் சப்ஜெக்ட் எந்த ஜோதிட இன்ஸ்டியூட்லையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்லிக் கொடுக்கும் சப்ஜெக்ட் எந்த ஜோதிட சிறப்பு வகுப்புலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்லிக் கொடுக்கும் சப்ஜெக்ட் என்னுடைய PDF file மூலமாகவும் மற்றும் என்னுடைய சேனல் மூலமாகவும் மட்டும்தான் நீங்க எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். Okay, good. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு அஷ்டம சனியின் சூட்சம பலன்கள். பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அஷ்டம சனியை வைத்து தான் நான் பலன் சொல்லிக் கொடுக்க போகிறேன். சந்திரன் இருக்கும் ராசிக்கு 8இல் சனி இருந்தால் இதற்கு பெயர் அஷ்டம சனி. ஜாதகர் அஷ்டம சனியில் பிறந்தவர். அஷ்டம சனியுடன் எந்த கிரகம் சேர்ந்துள்ளது, எந்த கிரகம் பார்க்கிறது, எந்த கிரகத்தோடு அஷ்டம சனிக்கு தொடர்பு உள்ளது, அஷ்டம சனியால் ஜாதகருக்கு என்ன நன்மை நடக்கும், என்ன பாதிப்பு வரும், அது லக்னத்திற்கு எந்த பாவம், அந்த பாவம் மூலமாக என்ன பலன் ஜாதகர் அனுபவிப்பார் என்பதை ரொம்ப டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அஷ்டம சனியின் சூட்சம பலன்களை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு 8இல் சனி இருப்பதால் ஜாதகர் அஷ்டம சனியில் பிறந்தவர். அஷ்டம சனிக்கு சூரியனும் தொடர்புண்டு. பரிவர்த்தனை மூலமாக 5ஆம் அதிபதி சுக்கிரனும் தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகர் பிறந்த பிறகு அப்பா வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். ஜாதகருக்கு உழைப்பில்லாத வருமானம் கிடையாது. எக்ஸாம்பிள், வீட்டு வாடகை, கடை வாடகை, வண்டி வாடகை, பணத்தை வட்டிக்கு விட்டு சம்பாதிப்பது, இந்த மாதிரி எளிதில் வரக்கூடிய வருமானம் ஜாதகருக்கு கிடைக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு 8-ல் சனி இருப்பதால் ஜாதகர் அஷ்டம சனியில் பிறந்தவர். இதில் சனிக்கு 9ஆம் அதிபதி புதனும் சூரியனும் தொடர்பு உண்டு. மேலும் சூரியன் 10ஆம் பார்வை, சனியின் 10ஆம் பார்வை சூரியன் வீட்டிற்கு தொடர்புண்டு. சனியின் 10ஆம் பார்வை சூரியன் வீட்டிற்கு தொடர்புண்டு. அதனால் ஜாதகர் பிறந்த பிறகு அப்பா வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். தந்தை வழி உறவு மூலமாக தந்தைக்கு எளிதில் நம்பிக்கை துரோகம் நடக்கும். தந்தை வழி உறவு மூலமாக தந்தைக்கு எந்த நன்மையும் இல்லை. இதில் சூரியனும் லக்னாதிபதி சனியும் புஷ்கராம்சம் பாதத்தில் இருப்பதால் தந்தையும் ஜாதகரும் நல்லவங்க. இந்த சேர்க்கை பாதகஸ்தானத்தில் இருப்பதால் இருவரும் வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு 8-ல் சனி இருப்பதால் ஜாதகர் அஷ்டம சனியில் பிறந்தவர். இதில் லக்னாதிபதி சனிக்கு நட்பு கிரகங்களுடன் சேர்க்கை இருந்தாலும் பாதகஸ்தானத்தில் இருப்பதால் நட்பு பகையாக மாறிவிடும். இதில் 9ஆம் அதிபதி புதன் தொடர்பு இருப்பதால் அப்பாவுக்கு அதிகம் கஷ்டத்தை கொடுக்கும். 10ஆம் அதிபதி சுக்கிரன் தொடர்பு இருப்பதால் மாமியாருக்கும் அதிகம் கஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து மனசுக்காரன் சந்திரனுக்கு மறைவு ஸ்தானத்தில் சந்திரனுக்கு பகை கிரகங்கள் இருப்பதால் ஜாதகருக்கு நல்லவங்க கெட்டவங்களாக தெரிவாங்க, கெட்டவங்க நல்லவங்களாக தெரிவாங்க. மொத்தத்தில் ஜாதகருடைய கேரக்டர் சரியில்லை. ஜாதகர் கெட்டு போனதுக்கு காரணமே நட்பு தான் காரணம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு 8-ல் சனி இருப்பதால் ஜாதகர் அஷ்டம சனியில் பிறந்தவர். இதில் சனிக்கு 9ஆம் அதிபதியும் ராகுவும் தொடர்பு இருப்பதால் ஜாதகர் பிறந்த பிறகு அப்பா வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவார். அடுத்து அஷ்டம சனியின் மூலமாக சூரியன் வீடு பாதிக்கப்பட்டுள்ளது. சனியின் பார்வை மூலமாக சூரியனும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் தந்தை வழி உறவு மூலமாக தந்தைக்கு எளிதில் நம்பிக்கை துரோகம் நடக்கும். தந்தை வழி உறவு மூலமாக தந்தைக்கு எந்த நன்மையும் இல்லை. மேலும் சிம்மத்தில் இருக்கும் ஒரு கிரகம் புஷ்கராம்சம் பாதத்தில் இருந்தாலே போதும், தந்தை கடவுள் பக்தியுடையவர் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
சந்திரனுக்கு 8-ல் சனி இருப்பதால் ஜாதகர் அஷ்டம சனியில் பிறந்தவர். அஷ்டம சனி நிற்பது திருமணஸ்தானம், அது பாதகஸ்தானம். அஷ்டம சனி திருமணஸ்தானத்தில் இருந்து வக்ரமடைந்து லக்னாதிபதியும் முயற்சி ஸ்தானாதிபதியும் பார்ப்பதால் ஜாதகருக்கு நிச்சயம் திருமணம் உண்டு. இதில் 1, 4 அதிபதி புதன் திருமணஸ்தானத்தில் இருக்கும் சனியை பார்ப்பதால் அம்மா தேர்ந்தெடுக்கும் பெண்ணை தான் ஜாதகர் திருமணம் செய்து கொள்வார் என்று அர்த்தம். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.